ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. ரொம்பவே டஃப்பாக இருக்குங்க. ஏன்னா இப்போ வந்து ரஞ்சிதாவுக்கு பெரிய லாட்ரி சீட்டு கிடைச்ச மாதிரி இப்போ வந்து ரொம்பவே சந்தோஷத்தில் ஆடிங்கிறா. ஏன்னா இப்போதைக்கு அவள் நினைச்ச எல்லாமே நல்லபடியாக நடக்குது. அதனால அவள் வந்து அவள் காரியத்தில் மட்டும் கச்சிதமாக இருக்கா. என்னடான்னு பார்த்தா வெண்பாவை தூக்கி கொஞ்சரா, வெண்பாவுக்கு முத்தம் கொடுக்குறா, வெண்பாவை ஷாப்பிங் கூட்டு போறா, வெண்பாவை நல்லா கவனிச்சுக்கிறா, நல்லா அப்படியே சாப்பாடு ஊட்டுறது அப்படி இப்படின்னு என்ன சீனை போட்டுருக்கோம். ஐயோ ஐயோ, இதெல்லாம் பாக்குறதுக்கு ஒரு கண்ணு போதாதுமா, ஒரு கண்ணு போதவே போதாது. வர சீனை போட்டுன்றா. உடனே நம்ம விஜய்க்கு அப்படியே பொங்கி எழுது பட்டர்ஃப்ளைஸ். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இது ரஞ்சிதா இவ்வளோ நல்லா பாத்துக்கிறாளே, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி நல்லா பாத்துக்கிறாளே, அப்ப என் பொண்ணை கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எவ்வளோ நல்லா பாத்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூஸ் பம்ப் வந்துச்சுங்க நம்ம விஜய்க்கு. அப்பாடா, எப்படியோ அந்த மல்லியோட ஒரு நல்ல பொண்ணு நம்ம குழந்தைக்கு ஒரு அம்மாவை கிடைக்க போறா. அவ நல்லா பாத்துக்கிட்டா அது நமக்கு சந்தோஷம் தானே. வெண்பாவோட சந்தோஷம் தான் முக்கியம். வெண்பாவோட சந்தோஷத்துக்காக நான் எது வேணா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியா சுத்தின்கிறார் விஜய். இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவும் நடிப்பு அடிச்சு தள்ளிங்கிறா. இதுக்கெல்லாம் கூட்டு கலகவணி யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க பாட்டி தான். அவங்க தான் இருந்துக்கிட்டு, நீ எப்படி இருந்தாலும் சரி விஜயோட மனசுல இடம் பிடிக்கவே முடியாது, நல்லவளா இருந்தாலும் சரி நீ கெட்டவளா இருந்தாலும் சரி, ஆனா உன்னை வந்து ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அது வெண்பா. வெண்பாவை மட்டும் நீ நல்லா பாத்துக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு அவளை நல்லா பாத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோயா, உன்னை தடுக்க முடியாது விஜய கல்யாணம் பண்ணிக்கிறதுல. அது ஏன் உன்னை படைச்ச கடவுளால கூட முடியாதுன்னா பாத்துக்கோ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஏத்தி விட்டு இருக்குது கிழவி. அடடடா, நம்ம பாட்டி வந்து நல்லவங்களோ கெட்டவங்களோ, ஆனா நமக்காக இப்போ ஒரு வார்த்தை பேசுறது அப்படி காதுக்குள்ள தேன் வந்து பாயிற மாதிரி இருக்கு. இப்பதான் எனக்கு சந்தோஷமாவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிழவிக்கு சந்தோஷம் தாங்க. அதாவது கிழவின்றது அந்த ரஞ்சிதா தான். இப்பதான் நல்ல ரூட்ல போயின்னுக்கிறோம், இந்த ரூட்டை வந்து நம்ம மிஸ் பண்ணவே கூடாது, இதை அப்படியே புடிச்சுக்கிட்டு நம்ம ஒரு இதுல போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் அந்த அண்ணி இருக்காங்களே, நம்ம மல்லியோட அண்ணி, அவங்க வந்துகிட்டு நீ வந்து நல்ல முடிவை எடுக்கணும், இந்த மாதிரி நேரத்துல வந்து நீ விட்டுட்டுன்னு வச்சுக்கோயேன், உன் மல்லி அம்மா வந்து அந்த அரவிந்த கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நீ தான் ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்தி விட்டுங்கிறா. ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வீட்டுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் கிளவி இருந்துகிட்டு விஜயோட மனசை எப்படியோ மாத்திட்டோம், இது ஒரு சான்ஸை பயன்படுத்திக்கின்னு விஜய் கிட்ட நல்லா வேலை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இந்தாப்பா இந்த புடவையை நீ உன் கையில ரஞ்சிதா கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே விஜய் இருந்துகிட்டு அந்த புடவையை எடுத்து ரஞ்சிதா கிட்ட கொடுக்க போறாங்க. அதை பார்த்த வெண்பாக்கு ஒரே கோவம் தாங்க முடியல. ஐயோ இதை எப்படியாச்சும் நான் தடுத்து நிறுத்து கடவுளே அப்படின்னு சாமி கிட்ட வேண்டாத கூடயே வேணுங்கிறா. அந்த நேரத்துல ஒரு மிராக்கள் நடக்குது. அது என்னன்னா, அந்த தட்டு வந்து தவறி கீழே விழுது. ஐயோ என்ன அது கெட்ட சகுனமா இருக்குமோ, தட்டு தவறி கீழே விழுது, இது வந்து கொஞ்சம் தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு தோணுது. இருந்தாலும் என்ன பண்றது, நம்ம பெரிய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அந்த கிழவி, அவங்க வந்துகிட்டு பரவாயில்ல பரவாயில்ல இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு பிரச்சனை ஆக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசை மாத்திடுறா. கிழவி என்னதான் நடந்தாலும் நம்ம காரியத்துல மட்டும் குறியா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.